வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். இந்த மூன்று பேரிலும் முதலாவதாக யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா, என்ன பேர் தம்பி குட்டிக்கு?
விஷ்ணு.
விஷ்ணுவன். சரி, விஷ்ணுவன் பேர். அம்மாவுக்கு என்ன பேர்? விஷ்ணுவன் அம்மாவுக்கு?
கிரிசாந்தி.
அப்பாவுக்கு?
சுவந்தன்.
வீட்டை பேர் யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மா, தங்கச்சி, தாத்தா, அம்மா.
தங்கச்சிக்கு என்ன பேர்?
ஆதிரை.
ஆதிரை. சரி, பிள்ளைக்கு எத்தனை வயசு?
அஞ்சு வயசு.
எந்த நர்சரி படிக்கிறீங்க?
யூபிட்டர்.
ஜூபிட்டர் நர்சரியில் படிக்கிறீங்க. சரி, ஓகே. அப்பா அம்மா என்ன வேலை செய்யணும்?
ம்
அப்பா என்ன வேலை செய்கிறார்?
ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டேன்.
ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாரோ அப்பா? அம்மா
அம்மா வீட்டை.
வீட்டை நின்று உங்களை எல்லாம் படிப்பிக்கிறா அம்மா, அப்படித்தானே? சரி, பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னவா வேற விருப்பம்?
டாக்டரா.
டாக்டராக வரணுமென்று ஆசையோ? படிப்பீங்களோ நல்லா? அச்சா பிள்ளையோ ஸ்கூலில்? சரி, ஓகே. இப்போ எனக்கு தேவாரம் சொல்லி காட்டுறீங்களோ? எந்த கோயிலுக்கு போகிற நீங்கள்?
பத்ராளி அம்மா.
பத்ரகாளி அம்மனுக்கு போகிறீங்க. பிள்ளைங்க வீடு எங்கே இருக்குது?
சங்கானை.
சங்கானையில் இருக்குது. சங்கானையில் இருக்கோ சண்டிலிப்பாயில் இருக்கோ?
சண்டிலி.
சண்டிலிப்பா. சரி, ஓகே. இப்போ எனக்கு தேவாரம் சொல்லுங்க பாப்பா.
சொட்டுணை வேதியன் சோதிவானவன் பொட்டுணை திருந்தடி பொருந்தா கை தொட கட்டுணை பூட்டிய கடனுள் பாச்சின நற்றுணையாவது நமச்சிவாயவே.
சரி, ஓகே. நீங்களும் தங்கச்சியும் என்ன விளையாடுற நீங்கள் வீட்டை?
கண்ணாமூச்சி.
கண்ணாம்பூச்சி விளையாடுற நீங்களோ? தங்கச்சிக்கு எத்தனை வயசு பிள்ளைங்க? தங்கச்சிக்கு மூன்று வயசு.
மூன்று வயசு.
ஆனா சொல்லி கொடுக்குற இல்லையோ அண்ணா?
ம்
ஆனா சொல்லி கொடுக்குற நீங்களோ தங்கச்சிக்கு? என்னெல்லாம் சொல்லி கொடுப்பீங்க உங்களோட தங்கச்சிக்கு?
ஆனவன்.
ம் இப்போ நல்ல பழக்க வழக்கம் எல்லாம் யார் சொல்லி கொடுக்குறது தங்கச்சிக்கு? அண்ணாவை சொல்லி கொடுக்குற நீங்கள்? என்ன சொல்லி கொடுக்குற நீங்கள்?
ஏறக்கூட குளப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடு.
ஓ, நாங்கள் ஏறி கீழே விழுந்துடுவோம், அப்போ ஏறக்கூடாது, குழப்படி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிற நீங்களோ? என்ன வேணுமென்றாலும் அண்ணாட்ட கேளுங்கன்னு சொல்கிற நீங்களோ? சரி, ஓகே. இப்போ என்ன கதை சொல்கிறீங்களே நீங்கள்? என்ன கதை சொல்ல போகிறீங்க?
தொப்பி
தொப்பி வியாபாரி. சொல்லுங்க பாப்பா.
ஒரு ஊரில் தொப்பி வியாபாரி தொப்பி தோண்டிருந்தவரா. அப்ப தொப்பி தோண்டிருக்க களைப்பு வந்துட்டுதாம். அப்ப மரத்தடிக்கல படுக்க குரங்கு மேலே இருக்கிற குரங்கெல்லாம் தொப்பி எடுத்து போட்டதாம். அப்ப முழிச்சு பார்த்தா தொப்பிய காணையிலையா. அப்ப மேலே பார்த்தா குரங்கெல்லாம் தொப்பி போட்டொருந்து இருந்ததாம். அப்ப கல்லெடுத்தெறிய குரங்கெல்லாம் கல்லெடுத்தெறிஞ்ச. அப்ப தண்டை தொப்பிய தலையில எறிய மங்கியெல்லாம் தலையில தொப்பிய தலையில எறிஞ்சதாம்.
பெரிய தொப்பி வியாபாரி என்ன செய்தவரா?
அடுத்தொண்டு தொப்பி தொப்பி என்று வித்தி ஒன்று போட்டார்.
ஓகே, தொப்பி வேணுமோ தொப்பி வேணுமோன்னு விற்று கொண்டு ஓடி போயிட்டாராம். என்ன குரங்கு பார்த்துருக்குறீங்களே? எங்கே பார்த்த நீங்கள்?
மதில்ல
மதில்ல பயம் இல்லையோ உங்களுக்கு? குரங்குக்கு பயம் இல்லையோ? பிள்ளைய தூக்கிண்டு போடுமே குரங்கு. அப்போ தூக்காத உங்களை.
நான் கொய்யாப்பழம் சாப்பிட பார்த்தேன்.
சரியோ. கொய்யாப்பழம் சாப்பிட பார்த்த நீங்கள் உங்களோட வீட்டு கொய்யா மரம் நிற்குதோ? என்னென்ன மரம் நிற்கும் பிள்ளை என்ன வீட்டை?
வா வாழைப்பழம் மரம், பலாப்பழம் மரம்.
வாழைப்பழ மரமும் பிலாப்பழ மரமும் இருக்குதோ வீட்டப்ப? பிலாப்பழம் இருக்குதோ? எனக்கு கொண்டு வந்து நீங்களோ பிலாப்பழம் வரைக்க? ஏன் ஏன் கொண்டு வரையில? எனக்கு தெரியாத என்ன உங்களுக்கு? எனக்கு தேவைன்னு தெரியாதானே? அடுத்த முறை வரைக்கும் எனக்கு கொண்டு வந்தாரீங்களோ? சரி, ஓகே. இப்போ எனக்கு தமிழ் பாட்டு.
அது அது அழுகி போச்சு.
அச்சாச்சோ, அழுகினதால எனக்கு பிலாப்பழம் கொண்டு வரையில, அப்படித்தானே? சரி, ஓகே. எனக்கு வேணாம் பிலாப்பழம். சரி, எனக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
கட்டொரும்பு
கட்டரும்புக்கு. சரி, பாடி காட்டுங்க கட்டரும்பு.
கட்டொரும்புக்கு காது குத்தன காட்டில் ஒரு கொண்டாட்டம். சொந்த மரம் வந்த மரம் பட்டாம்பூச்சிகளும் அங்க வர அரிசி கொண்டு சுண்டலி வர சுண்டலி வர சுண்டலி வர உலகத்துக்கு தூக்கி யானையம்பர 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 வாத்து பாட தேனியம்பர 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 விருந்து வைக்க பூனேம்பர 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 பருப்பு வச்சோம் பாயசம் வச்சோம் மணக்கு மணக்கு கூட்டியம் வச்சோம். சாப்பிட்ட வந்த சொந்தங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ட பெண் எனக்கு மட்டும் கிடைக்கல, எனக்கு மட்டும் கிடைக்கல.
ஏன் பிள்ளைக்கு மட்டும் கிடைக்கல? எல்லாரும் கொடுத்துட்டீங்களோ? சரி, வீட்டை அப் அம்மா ஒரு கேண்டோஸ் வாங்கி தந்தா யார் யாரை கொடுப்பீங்க?
தங்கச்சிக்கு
தங்கச்சிக்கு முழுதும் கொடுத்துடுவீங்களா இல்லை உங்களுக்கு வச்சு கொண்டு தான் கொடுப்பீங்களா?
வச்சு கொண்டு கொடுப்பேன்.
வச்சு கொண்டு தான் சாக்லேட்டை தங்கச்சிட்ட கொடுப்பீங்களா? அப்போ அதே மாதிரி அந்த எறும்பும் தனக்கு வச்சு கொண்டு கொடுத்துருக்கலாம் தானே? என்ன என்ன? சரி, பிள்ளைக்கு என்ன சமைக்க தெரியும்? தங்கச்சியோடலாம் சமைச்சு விளையாட மாட்டீங்களா நீங்கள்?
சமைச்சு விளையாடுறேன்.
சமைச்சு விளையாடுற நீங்களோ? அப்போ என்னென்ன கறி வைப்பீங்கள்? தங்கச்சியோட சமைக்க என்ன கறி வைப்பீங்கள்? ஒரு கறியும் வைக்க மாட்டீங்களா? ஏன்? அப்போ என்ன விளையாடுற நீங்கள் சமைச்சு? சரி, பிள்ளைக்கு என்ன கறி பிடிக்கும் சாப்பிட?
தக்காளி.
தக்காளி குழம்பு பிடிக்கும் நிறைய. என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூலிஸ்.
நூடுல்ஸும் தக்காளி குழம்பும் சாப்பிடுவீங்களோ இல்லை நூடுல்ஸும் சோஸும் சாப்பிடுவீங்களோ?
நூலிஸும் பூரியும் விடும்.
நூடுல்ஸும் பூரியும் விருப்பம். ரெண்டு மாமா செய்து தருவாவோ கடையில் வாங்கி தருவாவோ பிள்ளைக்கு?
நூலிஸ் தாத்தா கடையில் வாங்குறவர்.
ம், பூரி பூரி.
பூரி நேற்று அத்தை கொண்டு வந்தவர்.
ஓ, பூரி அத்தை கொண்டு வந்தவா. அப்ப அம்மாவுக்கு ஒரு சாப்பாடும் செய்ய தெரியாது. அப்படி தெரியுமோ?
தெரியும்.
என்ன தெரியும் அப்பாவுக்கு? அம்மாவுக்கு என்ன சாப்பாடு செய்ய தெரியும்? அம்மாக்கு. அப்ப விட்டு அம்மம்மாவை சமைக்கிறவா விஷ்ணு கான் விட்டு? அப்ப
அம்மம்மா அம்மா
ரெண்டு பேரும் தான் சேர்ந்து செய்கிறவியல். ஆனால் அத்தை செய்கிற பூரி மட்டும்தான் உங்களுக்கு பிடிக்கும். ம், சரி, ஓகே.
நான் நேற்று அத்தை கொண்டு வந்த பூரி சோசோட சாப்பிட்டேன்.
அடடடா, அப்போ எத்தனை பூரி சாப்பிடுவீங்களா? அத்தை கொண்டு வந்த பூரியில எத்தனை பூரி சாப்பிடுவீங்க?
மூன்று பூரி சாப்பிட்டேன்.
மூன்று பூரி. அப்போ தங்கச்சிக்கு?
தங்கச்சி
தங்கச்சிக்கும் கொடுத்து பிள்ளையும் சாப்பிட்டது என்ன? அச்சா அண்ணா, அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
Twinkle
twinkle twinkle. சரி, பாடுங்க பாப்போம்.
Twinkle twinkle little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky.
Okay, யார் பிள்ளைக்கு சொல்லி தந்ததெல்லாம்?
அம்மா.
அம்மா. சரி, பிள்ளை டீச்சருக்கு என்ன பேர்?
Kousi teacher.
Kousi teacher. Kousi teacher என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
கதை பாட்
கதை, பாட்டு, வேற வேற என்ன சொல்லி தரவா கௌசி டீச்சர்?
எழுத எல்லாம் சொல்லித்தர மாட்டாவோ?
சொல்லித்தாரவ அன்றைக்கு கலர் அடி
கலர் அடிச்ச நீங்களோ? என்ன படத்துக்கு கலர் அடிச்ச நீங்கள்?
நீட்டு நீட்டுக்கு கலர் அடிக்கணும்.
நீளம் நீளமாக கீறி தர அதுக்கு கலர் அடிச்ச நீங்களோ? என்னென்ன கலர் அடிச்ச நீங்கள்? பிள்ளைக்கு என்ன கலர் பிடிக்கும்?
சிவப்பு.
அப்போ சிவப்பு அடிச்ச நீங்கள் எல்லாத்துக்கும்?
இல்லை, ஒவ்வொரு ஒவ்வொரு கலர் அடிக்கணும்.
அப்போ ஓகே, ஒவ்வொரு ஒவ்வொரு கலராக பிள்ளை அடித்து காட்டினீங்களே டீச்சருக்கு. டீச்சர் என்ன சொன்னவா? விஷ்ணுகாந்த் வடிவா கீறி இருக்கிறீங்க, கலர் அடிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னவாவோ? மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். விஷ்ணுகாந்த் எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற ரெண்டு குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா பொண்ணு வந்து இருக்கிறா. பொண்ணு என்ன கலர் பிடிக்கும் பொண்ணுக்கு?
பச்சை.
பச்சை கலர் பிடிக்கும். நல்ல ப்ளூவில் வந்திருக்கிறீங்களா? அப்போ நான் உங்களுக்கு ப்ளூ பிடிக்கும்னு நினைச்சிட்டேன். என்ன பேர் பிள்ளைக்கு?
தனிஷ்கா.
தனிஷிகா. தனிஷிகா அப்பாக்கும் அம்மாக்கும் என்ன பேர்?
ஐங்கரன்.
ம்,
நிசாந்தி.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும் தனிஷிகா அப்பா அம்மாவும்?
அப்பா கனடாவுக்கு போயிட்டேன்.
ம்,
அம்மா அம்மாவும் நானும் அண்ணாவும் தான் இருக்கிறேன்.
சரி. அண்ணாக்கு என்ன பேர்?
அக்காவும் இருக்கிறா.
அக்காவும் இருக்கிறாவோ? சரி, அக்காவுக்கும் அண்ணாக்கும் என்ன பேர்? தனிஷிகான் அக்காக்கும் அண்ணாக்கும்.
அஸ்வின் அண்ணாவும் சாலி அக்காவும்.
ஓகே. பிள்ளைக்கு எத்தனை வயசு?
அஞ்சு.
அஞ்சு வயசு. எந்த நர்சரி படிக்கிறீங்க?
சங்கலை ஜுப்பிட்டர்.
சங்கானி யூபிட்டல். அப்போ நீங்களும் விஷ்ணுகாந்தும் ஒரே கிளாஸோ? ரெண்டு பேர்ல மேற்குள்ள கூட? ஆ, நீங்களோ நீங்களோ விஷ்ணுகாந்த குழப்படி செய்கிறது? ரெண்டு பேருமே குழப்படி செய்யாம அச்சா குட்டி அப்படியோ? ஆ தன்விகா, இவ்வளோ என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூறு.
நூடுல்ஸ் பிடிக்கும். சரி, ஓகே. பிள்ளைக்கு என்ன வேற விருப்பம் வளர்ந்து?
என்ன டாக்டர் ஆவரணும்.
டாக்டரா?
அந்த அக்காவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? ஒன்றும் பண்ணி கொடுக்க மாட்டீங்களோ அக்காவுக்கு? என்ன இது? அக்கா என்ன சொல்லித்தரவா பிள்ளைக்கு வீட்டை?
அங்கே கிளாஸ் அக்காவோட நானும் கிளாஸுக்கு போயிட்டு இப்போ வந் இப்போ கிளாஸுக்கு ஒரு கிளாஸுக்கு போயிட்டு இப்போ திருப்பி வந்தேன்னா பிறகு போய் டான்ஸ் ஆட வேணும். அங்கே
டான்ஸ் கிளாஸுக்கு போகிற நீங்களோ?
இப்போ இப்போ ஓடிக்கிட்டு போக வேணும் அங்கே.
என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவீங்க? ஆ
சாலி அக்கா வாரவா ஜேஞ்சேக்கு.
ஓகே. ஆ டான்ஸ் சொல்லித்தர பிள்ளைக்கு சாலி அக்கா தான் சொல்லித்தரவாவோ?
சாலி அக்கா.
பிள்ளை பாட்டு பாட பிடிக்குமோ டான்ஸ் ஆட பிடிக்குமோ?
டான்ஸ் ஆட.
டான்ஸ் ஆடத்தான் பிடிக்கும். அப்போ எனக்கு இப்போ ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? கண்டுக்குட்டி பாட்டு பாடுவோமோ நாங்கள்? பாடுங்க பாபா.
சின்ன சின்ன கண்ணுக்குட்டி, சிறிய நல்ல கண்ணுக்குட்டி, துள்ளி துள்ளியோடு கண்ணுக்குட்டி, கட்டை நான்கு கால்களுண்டு, பள்ளமில்லா உள்ளமுண்டு, பட்டு மேனி வாழுமுண்டு, வாக்கள கண்ணுக்குட்டி, அம்மா அம்மா வென்று சும்மா வாழ் தருவா, அருகில் வாழும் கண்ணுக்குட்டி.
சரி, உங்களை விட்ட கன்றுக்குட்டி நிற்குதோ? அப்போ என்ன நிற்கும் உங்களை விட்ட?
கோழி குஞ்சு, பெரிய கோழி குஞ்சு சொன்னிக்கு.
வேறு நிறைய கோழி குஞ்சு இருக்கு. முட்டை என்ன செய்வீங்க?
இன்னைக்கு முட்டை கிளி கோழி ஏதோ போட்டது, முட்டை குட்டி முட்டை
ம் நீங்கள் முட்டை சாப்பிடுவீங்களோ சாப்பிட மாட்டீங்களோ?
குடிக்கிறவ
குடிக்கிற நீங்களோ? முட்டை குடிக்க பிடிக்குமோ அல்லது சாப்பிட பிடிக்குமோ? பொரிச்சு கு சாப்பிட பிடிக்குமோ உங்களுக்கு?
குடிக்க
குடிக்கத்தான் பிடிக்கும். அப்போ அதால் விடிய எழும்பி முட்டை குடிச்சிடுவீங்க அப்படியோ?
பசிச்சக்கிடுவே.
அச்சோ, பசிச்சாதான் மட்டும் முட்டை குடிக்கிறது, மற்றபடி நூடுல்ஸை சாப்பிட்றதோ?
அம்மா வீட்டை இருக்கிறதெல்லாம் செய்வா.
சரி, அம்மாவுக்கு என்ன சாப்பாடு டேஸ்ட்டாக செய்ய தெரியும்?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் மட்டும்தான் செய்ய தெரியுமோ? அப்பா அம்மா வேறு சாப்பாடு டேஸ்ட்டாக செய்திருந்தா உங்களுக்கு பிடிக்கும் என்ன? ஓ சரி, ஓகே. இப்போ பயம் சொல்லி காட்டுறீங்களா? ம் சொல்லுங்க பாபா.
The apple tree by Rose Fileman. I stood beneath the apple tree. The apple was so good to see. Very high above my head, I saw them shining round and red. A robin sang a tiny song, and after I had waited long, a fairy in the apple tree threw an apple Down to me.
Okay, உங்களுக்கு என்ன பழம் பிடிக்கும்?
மாமலா
மாம்பழம் பிடிக்கும். அப்போ இப்போ மாம்பழம் சாப்பிட்றீங்களோ? சாப்பிட்றீங்களோ? எத்தனை மாம்பழம் சாப்பிடுவீங்க?
மூன்று.
மூன்று மாம்பழம் சாப்பிடுவீங்கள். சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? ஆத்தி சூடி சொல்லுவோமோ? சொல்லுங்க பாப்போம்.
ஆத்தி சூடி அறஞ்செய்ய விரும்பு ஆடுவது சினம் இயல்வது கரைவே ஈவது விளக்கே உடையது விளம்பே புகவது கைவிடு வெள்ளொழு திகழே ஏப்பது இயச்சி ஐயமிட்டுள் ஒப்புற ஒழுகு ஓதுவது ஒளியில் அவ்விய பேசி அக்கம் சுருக்கே.
ஓகே, யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
டீச்சர்.
நர்சரி டீச்சர் தான் சொல்லி தந்திருக்கிறா. சரி, பிள்ளை எங்கே எல்லாம் அம்மா கூட்டிட்டு போயிருக்கிறா உங்களை? எங்கே கூட்டிக்கொண்டு போறவா அம்மா? லீவு நாள்ல எங்கே கூட்டிட்டு போறவா?
வீட்டை இருக்கிறாங்க.
ஓ, அதுக்கு பிறகு
வீட்டை இருந்து அக்காவோட விளையாடுனாங்க.
என்ன விளையாட்டு விளையாடுனீங்க அக்காவோட?
ஓடி பிடிச்சி
வேறு அப்பா அம்மா பார்க்கெல்லாம் பிள்ளை.
அக்காவோட நாங்கள் இதுல எல்லாம் ஃபோட்டோ எடுத்து விளையாடுனாங்க.
சரி, ஓகே. இப்போ அம்மா பிள்ளைய பார்க்குக்கு பீச்சுக்கெல்லாம் கூட்டிட்டு போறே இல்லையோ?
முந்தி ஒரு நான் போன நாங்கள்
இப்போ போறே இல்லையோ பிள்ளை?
இல்லை.
சரி, ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தனிஷ்கா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா தம்பி வந்து இருக்கிறார். பெரிய பையன். என்ன பேர் எங்களோட பெரிய பையனுக்கு?
ஆ
என்ன பேர்?
அவதாரண
அவதாரன். சரிய பேர் பிள்ளைன்னு. அப்ப
அவதாச்சன
அவதாரணன். யார் பிள்ளைக்கு அவதாரணன் பேர் வச்சது?
அப்பா.
அப்பாவுக்கு அப்படி என்ன ஆசையா இந்த பேர்ல என்ன கேட்கல நீங்கள்?
ஆ
அப்பாவுக்கு என்ன ஆசை இந்த பேர்ல? அவதாரணன் இந்த பேர்ல அப்பாவுக்கு என்ன விருப்பம் இருக்கா?
ச அப்பாவுக்கு என்ன பேர்?
சரி. தயாகரன்.
அம்மாவுக்கு?
தனுஷா.
தனுஷா தயாகரன். என்ன செய்யணும் ரெண்டு பேரும்?
ஆ
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்? என்ன வேலை செய்யணும்?
அம்மா டீச்சர் வேலை, அப்பா பேங்க்.
ஓகே. அம்மா எந்த ஸ்கூலில் படிப்பிக்கிறா?
அல்லப்பட்டி.
அல்லப்பட்டி. ஓகே. அப்பா
அப்பா
எந்த பேங்க்ல வேலை செய்கிறார்?
ஹெச்என்பி.
ஹெச்என்பியில் வேலை செய்கிறார். பிள்ளைக்கு எந்த வேலை பிடிக்கும்? இவை ரெண்டு பேர்ட்ட வேலையில், இந்த ரெண்டு அம்மாண்டையும் அப்பாண்டையும் வேலையில் எந்த வேலை பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
ஆ Orthopaedic surgeon.
ம்
Orthopaedic surgeon.
உங்களுக்கு பிடிக்குமோ? சரி, நான் கேட்குறேன், அப்பாண்ட வேலையோ அம்மாண்ட வேலையில எந்த வேலை பிடிக்குமெண்டு?
எனக்கு அப்பாண்ட வேலை.
அப்பாண்ட வேலை தான் பிடிக்கும். சரி, ஓகே. இப்போ எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
சிந்தமாண்ட.
ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்க. எந்த ஸ்கூல்?
பொஸ்கோ.
பொஸ்கோ. பல்லெல்லாம் விழுந்துட்டுதோ உங்களுக்கு?
ஆ
பல்லு விழுந்துட்டுதோ?
ஓ
ம் எங்க அப்போ அந்த பல்லெல்லாம்?
ம்
பல்லு எங்க பிள்ளைங்க பல்லு?
பாம்பு குத்துக்கு.
ஓட்டோ ஓட்டோ. எங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
உடுவில்.
உடுவில நிறைய பாம்பு புத்து இருக்குதோ?
அது உங்களுக்கு பக்கத்தில் நாமால் கோவில் கிடக்கு, அங்கே போய் போட்டான்.
யார் கொண்டே போட்டது பாம்பு புத்துக்க பல்ல?
நான்
என்னென்னு சொல்லி போட்ட நீங்கள்?
போயிட்டு நாமால்
ஆ நாமாலன்னு சொல்லி போட்டு பிள்ளைங்க பல்ல கொண்டே பாம்பு புத்துக்க போட்டுட்டீங்களோ? அப்போதான் உங்களுக்கு அழகான பல்லு முளைக்கும் நேரம் சொன்னவையோ? சரி, ஓ.
ரெண்டாவது தரம் விழுந்தது.
ரெண்டாவது தரம் விழுந்துட்டுதோ? ஏன் அப்படி என்ன குழப்படி செய்து நீங்க ரெண்டாவது தரம் பல்லு விழ?
சாக்லேட் தேவை.
சாக்லேட் சாப்பிட்டது. சாக்லேட் நிறைய பிடிக்கும் அப்படித்தானே? யாரும் அந்த பல்லும் இல்லாம போக போகுது. இனி மூன்றாம் தரம் விழ போகுது. அப்ப இனி சாக்லேட் சாப்பிட்டா அது பரவ.
அப்பா தான் வேண்டிட்டு வராங்க.
அப்பா வேண்டிட்டு வேற வேற, எனக்கு பல்லு முக்கியம் இல்லை, சாக்லேட் தான் முக்கியம் என்ன, அப்படித்தானே?
ம்
சரி, ஓகே. பிறகு என்ன செய்து காட்ட போறீங்க?
ஆ
என்ன செய்து காட்ட போறீங்க?
Poem.
Poem. சரி, சொல்லுங்க பாப்பா.
Happy child, my house is red, a little house, a happy child am I. I laugh and play whole day long. I hardly ever cry. I have a tree, a green, green tree, to shade me from the sun. I, off, I under it often sit when all my play is done.
Okay. யார் சொல்லி தந்தது?
Huh?
யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
அப்பா அம்மா.
அப்பாவும் அம்மாவும். அம்மா என்ன பாடம் படிப்பிக்கிறா?
ஆ
அம்மா என்ன பாடம் படிப்பிக்கிறா உங்களுடைய அம்மா?
Dance.
Dance teacher. அப்போ உங்களுக்கு டான்ஸ் ஆட பிடிக்குமோ? பாட்டு பாட? ம் சரி, ஓகே. வீட்டை வேறு யார் எல்லாம் இருக்கணும்? உங்களோட வீட்டை உங்களோட வீட்டை வேறு யார் இருக்கணும்?
ஆ அண்ணா.
அண்ணாவும் நீங்களும் தான். அண்ணாக்கு என்ன பேர்?
ஆரணன்.
ஆரணன். சரி, இப்போ இப்போ எனக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
ஆ
பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
ட்விங்கிள்.
ட்விங்கிள் ட்விங்கிள் இங்கிலீஷ் பாட்டு பாட போறீங்க. தமிழ் பாட்டு?
பந்தி நிலா.
சரி பாடுங்க, தமிழ் பாட்டை பாடுங்க.
நிலா நிலா வா வா, நீயும் நானும் ஆடலாம், பந்து போல் இருக்கிறாய், பந்து அடிக்க வா வா, கிண்ணமாக இருக்கிறாய், சோறு உண்ணவா வா, வட்டமாக இருக்கிறாய், எட்டி போக உணவே, கிட்ட கிட்டவா, எட்டி முத்தந்தா.
சரி, எத்தனை தடவை நிலா உங்களுக்கு முத்தம் தந்துட்டுது?
ஆ
எத்தனை தடவை நிலா உங்களுக்கு முத்தம் தந்துட்டுது? ஒரு காலம் இல்லை, அப்படித்தானே? பாட்டு மட்டும்தான் அப்படியே. சரி, இப்போ என்ன பேச்சு பேச போறீங்க?
வாசிப்பு மகிமை.
பேசுங்க.
அனைவரும் சிறு வயதில் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது ஒரு மிகச்சிறந்த பழக்க வழக்கமாகும். தேவையற்ற உடல் நலனிற்கு உடல் நலனிற்கு பொழுதுபோக்கு விடயங்களை கைவிட்டு வாசிப்பு பழக்கத்தை ஊக்க வேண்டும். உயர்நிலை அடைந்தவர்கள் அனைவரும் வாசிப்பினாலே உயர்ந்தார்கள். ஜனானுரி அப்துல் கலாம் அவர்கள் வாசிப்பினாலேயே உயர்ந்தார்கள். பரந்துபட்ட உலக அறிவை வளர்க்க வாசிப்பு உரிமையாக அமைகிறது. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு தட்டனை தோறும் அறிவு என வள்ளுவர் கூறினார். நூலளவு ஆகுமாம் நுண்ணறிவு என்ற ஔவை பாட்டி கூறியார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சரி, ஓகே. நீங்கள் என்னென்ன புத்தகம் வாசிப்பீங்க?
ஆ
நீங்கள் என்னென்ன புத்தகம் வாசிப்பீங்க?
தமிழ் புத்தகம்.
ஓகே, கதை புத்தகம் எல்லாம் வாசிக்க மாட்டீங்களோ? என்ன கதை வாசிச்சிருக்கிறீங்க?
சிங்கமும் முயலும்.
இப்போ என்ன சொல்கிறீங்களோ வாசித்த கதையை? உங்களுக்கு கதை புத்தகம் வாசிக்க பிடிக்குமா? யாரும் சொல்கிறத கேட்க பிடிக்குமா?
ஆ
யாரும் சொல்லுற கதையை கேட்க பிடிக்குமோ, வாசிக்க பிடிக்குமோ பிள்ளைக்கு?
வாசிக்க.
சரி, அப்போ எனக்கு சொல்லுங்க பாப்போம்.
ஒரு ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது. அந்த சிங்கம் தேவையில்லாமல் பல விலங்குகளை பிடித்து உண்ணும். அதேபோல் பறவைகளும் உணவில்லாமல் எல்லா விலங்குகளும் மரத்திலே ஒளிந்திருக்கும். ஒரு நாள் நரி எல்லா மிருகங்களையும் அழைத்து வந்தது. ஒரு தந்திரத்தை கூறியது. அப்பொழுது முயல் ஒரு நாள் சிங்கத்தின் குகைக்கு அருகில் சென்றது. சிங்க சிங்கையாரே சிங்காரே என கூறியது. சிங்கம் வெளியே வந்தது. முயல் கூறியது, ஒரு சிங்கம் தான் தான் காட்டு ராஜா என கூறியது. அப்பொழுது சிங்கத்திற்கு படுங்கோபம் வந்தது. அப்பொழுது அந்த இடத்தை காட்டுவதென்றால் தென்னோடு வாருங்கள் என்று கூறியது முயல். அப்பொழுது சிங்கம் ஓம் என்று கூறியது. அப்பொழுது வெகு தூரம் நடந்து செல்லும் பொழுது ஒரு கிணற்றில் ஒன் ஒரு அடர்ந்த கிணறு ஒன்று வந்தது. அதற் முயல் நினைத்தது, சிங்கம் அதற்குள் விழுந்தால் தமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்று நினைத்தது. அப்பொழுது சிங்கத்திற்கு முயல் கூறியது, இந்த கிணத்திற்குள் தான் அந்த சிங்கம் உள்ளது என தந்திரமாக கூறியது. சிங்கம் முயலும் கிணத்திற்குள் எட்டி போ பார்க்கும் பொழுது தம்முடைய முகத்தின் நிழல் அந்த நீரில் தெரிந்தது. முயல் முயல் சிங்கம் எதுவும் யோசிக்காமல் கிணத்திற்குள் பாய்ந்தது. முயல் கூறியது, என்னை காப்பாது காப்பாத்து என்று கூறியது. முயல் எதுவும் சொல்லவில்லை. சிங்கம் அந்த நீரிலே மூழ்கி இறந்தது.
ஓகே, முயல் வந்து மற்ற விலங்குகளையும் என்ன செய்திருக்கு?
ஆ?
காப்பாற்றி விட்டு இருக்குது. என்ன மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அவதாரணன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். இன்னைக்கு வந்து மூணு குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். அந்த மூணு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.